தாயை பற்றிய ஒரு சிறிய கவிதை. அந்த கவிதையை சொல்வதற்கு நான் அந்த தாயையும் அறிந்திருக்க வேண்டும், அப்படிப்பட்ட நபர் இருந்தால் நல்லது என்று நினைத்திருந்தேன். அதற்கான கவிதை. பசும் தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடைதன்னில் தாயன்பு கிடைக்காதம்மா என்ற கவிஞர் வாலி அவர்களின் வரிகளை நினைவு கூறும் உங்கள் தாயின் அன்பில் ஏதாவது ஒன்றை எங்களுடன் பகிருங்களேன். இதனை சொல்வதற்கு கவிஞர் ஷாஜஹான் அவர்களை அழைக்கிறேன்.
நல்ல பாடல் வரிகளுக்கு நான் மிகப்பெரிய ரசிகனாக இருந்திருக்கிறேன். அந்த வகையில் இன்று இந்த வார்த்தை எனக்கு கிடைத்தமைக்கு நன்றி சொல்வேந்தர் இம்தியாஸ் அவர்களே. வசந்தங்கம் பொன்வெள்ளி மாணிக்க மணிவயிரம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? இந்த பாடல் பட்டி தொட்டிகள் எல்லாம் ஒலித்த போது நிறைய பேர் கண்ணீர் சிந்தினார்கள், இருந்த தாய்களுக்கும் இறந்த தாய்களுக்கும். இந்த பாடல் இந்த பாடல் ஒலிக்கப்பட்ட அந்த ஆண்டு நிறைய பேர் தமிழகத்தில் செய்தித்தாள் வழியாக நாங்கள் கேள்விப்பட்ட செய்தி, தம் தாயிடம், தம் பேசாமல் இருந்த தாயிடம் நிறைய பேர் மன்னிப்பு கேட்டார்கள். பேசாமல் இருந்த தாயிடம் நிறைய பேர் சொந்தம் கொண்டாடினார்கள். மிக அருமையான சொல்வேந்தர் இன்று எடுத்தாண்ட இரண்டு வரிகள் மட்டும் இந்த வரிகளில் தெரிந்தாலும் இந்த பாடல் முழுமையாகவே கேட்டால் ஒரு தாயின் அத்தனை அம்சங்களையும் ஒரு தாய்மையின் அத்தனை பெருமைகளையும் உள்ளடக்கிய பாடல் வரி இது என்பதில் வாலி கூட தன்னுடைய பாடல்களிலேயே மிகச்சிறந்த பாடல்களாக குறிப்பிட்ட ஒரு பாடல் இந்த பாடல். மிக சரியாக அவர் நடுவிலிருந்து இரண்டு வரிகளை எடுத்து கையாண்டாலும் இன்று இந்த பாடல் இந்த சபையில் ஒலிக்கும் பொழுது நான் என்னுடைய தாயையும் நினைவு கூறுகிறேன். என்னுடைய தாயை யோசிக்கையில் இங்கு உள்ள எல்லாருடைய தாயையும் நான் நினைவு கூறுகிறேன். அவ்வளவு ஒரு அருமையான பாடல். அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயர்வில்லையே. வரிகளால் பின்னப்பட்ட வாலியின் வைர வரிகளும் அருமையான வரிகளுடைய இந்த பாடலை எப்போதும் நினைவில் வைத்திருப்போம். நன்றி, நன்றி.